ஏஐ வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. நீங்க எழுத்தாளரே தேவையில்லை. எப்படின்னா, இன்னைக்கு நான் ஒரு பாட்டு டியூன் போடணும், நிறைய பேர் சொல்றாங்க. அனிருத் கூட சொல்லியிருக்காரு, பார்த்தேன் நான். ஒரு டியூன் சொல்றாரு, டியூன் வந்துருது. எழுத்து கவிஞர் சொல்றாரு, கவிஞர் வந்துருது. எல்லாமே வந்துருதுன்னா நீ யார் அப்ப? எல்லாமே எந்திரம்னா புள்ள பத்துக்க முடியாதுல்ல. சாப்பாடு சாப்பிடுற தலைவரே டைஜஷன் ஆகணும் காலையில அப்படின்னா நேரம் ஆயிடுமா? முக்கணும்ல. நான் சொல்றது நீ முயற்சி பண்ணணும்ல, பாத்ரூம் போகணும்னு. அதுக்கே முயற்சி பண்ணாலும் அது எப்படி வெளியும்? அப்படிதான் இந்த ஏஐ பார்க்கறேன். உங்களுடைய அறிவு, உங்களுடைய சுயம், உங்களுடைய பாசம், உங்களுடைய ஆற்றல், உங்களுடைய எழுத்து, உங்களுடைய வன்மை. ஒரு சின்ன குழந்தை இந்த விழாவுக்கு வந்திருக்கு, இத்தனை குழந்தைங்க வந்திருக்காங்க. எல்லாம் அம்மா அப்பாவுக்கு ஒரு கனவு இருக்கு, என்னன்னா என் பையன் நல்லா படிக்கணும். இல்லைங்க அது ஏஐ இருக்குதுங்க காலைல சொன்னா அப்படியே எக்ஸாம் எழுதிட்டு வந்துருவான்னா இது எப்படின்னா, ரெண்டு கையை தட்டினா சாப்பாடு கரெக்டா உங்களுக்கு. அப்புறம் மேரேஜே பண்ணிக்க மாட்டான். ஏ இருக்கு பஸ் லவ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறம் ஏ இருக்கு பஸ். சீரியஸா சொல்றேன், பைத்தியம் பிடிச்சிருந்த இல்லையா? இதற்கு நடுவுல இந்த புத்தகம் வாசிப்பு இது எதுக்குன்னா, தனிமைப்படுத்தப்பட்டு கிடக்கின்ற இவனுக்கு இந்த புத்தகம் வாசிப்பு என்பது ஒரு பேரு, ஒரு உறவாக தெரியும். புத்தகம்ங்கிறதே தனிமையை போக்குறது தான் புத்தகம். நீ அது கூட வாழ ஆரம்பிச்சிருவ. பழைய உணர்வு, பல பல உலக கலாச்சாரங்கள்ல புத்தகத்தோட வாழ ஆரம்பிச்சிருவ. ஸோ அதனால இது வந்து ஒரு பயிற்சி. இந்த பயிற்சி அடுத்த தலைமுறைக்கு இந்த ஏஐ சாட்சிபி வந்ததுக்கு அப்புறம் இந்த பயிற்சி குழந்தைகளுக்கு இப்ப தேவைன்னு சொல்ல வர. இப்ப பள்ளிக்கூடத்துல புத்தகம் இருக்கு, அவன் போய் அங்க இல்லம்மா ஸ்கூல்ல உட்காந்துக்கிட்டு எனக்கு சாட் ஜிபிடி இருக்குதுங்க, ஏஐ இருக்குது, நான் பாட்டுக்கு எழுதிட்டு வந்துருவேன்னா உனக்கு என்ன தெரியும்? இப்படி டாக்டர் ஆகிட்டான்னா ஆபரேஷன் பண்ணா நல்லா இருக்குமா? பல பேர் அவுட் ஆயிடுவான். உண்மைதானே? ஸோ அதனால எதையும் நாம் தின்கின்ற உணர்வை, உணவை அறுசுவைப்பட உணர்ந்து திங்கிறப்பதான் அந்த ருசியினுடைய தன்மை உன்னுடைய மூளைக்கு போகும். இறைவனுடைய படைப்பாதான். நீ உணராமல் அறிவென்ற பெயர்ல, டெக்னாலஜி என்ற பெயர்ல உன்னுடைய வாழ்க்கைய அதை உணவா சாப்பிட்டீங்கன்னா நீ உண்கின்ற உணவே உரத்திற்கு சமமாகும். உரம்னா புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி சார்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.